இதில் வந்து டியர் கேஸ் கன்னும் இருக்குது. இவ்வளோ நீட்டு இருக்கும் காட்ரேஜ்.
சரிங்க,
அதுதான் அது ஆங்கிள் ஃபயர். அது 45 டிகிரிஸ் அடித்தா, இப்போ 90 டிகிரிஸ் அடித்தா மேலே போய் நம்மக்கிட்டே வரும். ஒரு 60 டிகிரிஸ்னால் அப்படியே ஆங்கிள் அதை ஜட்ஜ் பண்ணணும் டிஸ்டன்ஸை.
ஆப்போசிட்
அதை அடிக்கிறதுக்கு நம்ம விண்டும் பார்க்கணும் டியர் கேஸு. ஏன்னா அந்த டியர் கேஸ் புகை அவன் மேலே போடணும்ல. காற்று இப்படி அடிக்குதுன்னா நம்ம இங்கே அடித்தோன்னா அவனுக்கு போகவே போகாது புகை. ஸோ அவனுக்கு அந்த சைடு அடித்தா தான் அந்த புகை போய் அவனுக்கு எஃபெக்ட் ஆகும்.
காற்று வீசக்கூடிய திசையை திட்டமிட்டு தான் அடிக்கணும்.
ஆமாம், அது டியர் கேஸில் அது வரும். எஸ்ஆர் லாங் ரேஞ்சு ஷார்ட் ரேஞ்சுன்னு கார்ட்ரேஜஸ் இருக்குது. அப்புறம் டியர் கேஸ் கிரனேட்ஸில் CN CS DN சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மருந்து இருக்குது.
இதில் மயக்கத்தை இல்லை புகையை வர வைக்கிறதா
ஆமாம், அது இரிட்டேஷன், ஒரு இரிட்டேஷன் கொடுக்கும். உள்ள லங்ஸ்லலாம் போச்சுன்னா ரொம்ப தடுமாறிடுவாங்க, ரொம்ப டேஞ்சரஸ் அது. ஆனால் ஹார்ம்லெஸ்னால் இமீடியட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகணும். அது இல்லைன்னா தண்ணி போட்டு கழுவணும். தெரிந்தா ஸ்கின்லலாம் இரிட்டேஷன் வரும். அதில் டிஎன் கேஸு, டிஎன் வந்து டைஃபனோ லெமனோ குளோரைசின் என்னமோ டிஎன்னு, சிஎன் குளோரோசிட்டோஃபெனான் அந்த மருந்து, நட்ரல் பெஞ்சால்னு என்ன ஒரு நைட்ரோ பென்சைன் என்ன ஒரு மருந்து, இதுதான் யூஸ் பண்ணுவாங்க அதில். அப்புறம் கிரனேடில் 3-வே கிரனேட் இருக்குது. ஒரு ஜங்ஷனில் போட்டோம்னா 3 சைடு போயிட்டு வெடிக்கும். இங்கேயும் எஃபெக்ட் ஆகும், இங்கேயும் எஃபெக்ட் ஆகும், அங்கேயும் சைடு போகும். 3 சைடு. அது that's call 3-way grenade. Single கிரனேட்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் ரப்பர் புல்லட்ஸ் வந்துச்சு போலீஸில். அது வந்து நல்லா ஒரு லட்டியில் அடித்தா மாதிரி வந்து அடி விழுவாங்க, டைரெக்டாக அடித்தா.
அடி விழுகும். ஆனால் இன்ஜுரிஸ் இருக்காது,
அது இன்டர்னல் இன்ஜுரி, எக்ஸ்டர்னலாக பிளட் இன்ஜுரி இருக்காது.
இன்டர்னல் தெரியாது.
ஆனால் சரியான படாத இடத்துல பட்டுச்சுன்னா ஆள் அவுட் ஆகிடுவான், அது வேறு விஷயம். அது ரப்பர் புல்லட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வாட்டர் கேனன்ஸ் வந்துச்சு போலீஸில். இந்த வஜ்ரா அப்படின்னு சொல்லி ஒரு வண்டியில் இதை அடிக்கிறது.
பெரிய ஸ்டாண்டோட ஒரு கன் வச்சிருக்கும்
ஆமாம், இது வந்து வாங்கிட்டோம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 50-60 வண்டி வாங்கிட்டாங்க, வஜ்ரா வண்டி வாங்கிட்டாங்க.
வஜ்ரா.
பட்டு ட்ரில்லு சரியில்லை. நான் இவர்கிட்ட சொன்னேன், சார் எல்லோரும் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மாதிரியாக செய்கிறாங்க, இது எல்லா டிரைவர்ஸையும் வர சொல்லி இங்கே வண்டியை வச்சு நம்ம இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லி ஆவடியில் வர வச்சு ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்தேன் நான்.
எப்படி வண்டி யூஸ் பண்ணணும்,
யார் எந்த பொசிஷனில் எத்தனை பேர், யார் எந்த யார் ஃபயர் பண்ணுவா, யார் வெளில வரணும், யார் தண்ணி பிடிக்கணும், இதுக்கெல்லாம் நீங்கள் டீட்டெயில் பண்ணிட்டு இதுக்கு ஒரு கமாண்டு கொடுத்து இதெல்லாம் பண்ணி அப்புறம் எல்லாரையும் அனுப்பி விட்டோம்.
இது இந்த ஸ்டென் கிரைனைட்னு ஒன்று பயன்படுத்தக்கூடிய ஒரு கிரைனைட் இருக்குல்ல சார், வீரப்பன் ஆப்ரேஷன் போதோடு நீங்கள் அது கடைசியாக உள்ள போட்டு சொன்னீங்க.
ஆமாம்,
அது எந்த மாதிரியான விளைவுகள்?
ஒன்லி சவுண்ட் அண்ட் ஸ்மோக் தான், நத்திங் எல்ஸ், ஒன்றும் கிடையாது.
ஸ்மோக் தான், வேற ஒன்றும் காயமோ
அது இப்போ நம்ம பியர் can மாதிரி தான் இருக்கும். அது பிசுறெல்லாம் வராது, கிழிஞ்சிடும்.
அலுமினியம் பேக்
அலுமினியமோ இல்லை கேல்வனைஸ் சம்திங். அது இட்ஸ் அலுமினியம்னா எக்ஸ்பென்சிவ், உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் வரும்.
இருக்கும், ஃபயர்
இந்த பியர் கேனில் அதெல்லாம் அதே தான், பியர் can almost அதுதான் அப்படின்னு. அது பாய்சன் கிடையாது, பாய்சன் இல்லை, டேஞ்சரஸ் கிடையாது.
பாய்சன் கிடையாது, கிடையாது.
It's not dangerous.
அது ஆளை செயல்படாமல் வைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம்.
ஓ, பட்டாசு வெடிக்கிறதுல அணுகுண்டு வெடிக்கிறாங்களா குண்டுன்னு, அதுதான், அவ்வளோதான்.
அதிர்வு ஏற்படுத்தும்.
ஒரு பெரிய சவுண்டு, அந்த சவுண்டில் உங்களுக்கு டைம் கிடச்சிடும் என்ன பண்ணணுன்னு.
அடுத்து என்ன செய்யலாம்,
அடுத்த அது நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க. ஆப்போனண்ட்டுக்கே தெரியாது என்ன பண்ணுறோம் அப்படின்னு.
செயலிழந்துருவாங்க.
வேலையாக.
சார், தமிழ்நாடு சிறப்பு அதிரடிப்படை 1993 அமைக்கப்பட்டு 2004 கிட்டத்தட்ட 11 ஆண்டு காலம் இந்த ப்ராசஸ் ரொம்ப இழுத்துக்கிட்டே போயிருக்கு. வீரப்பன் குழுவினுடைய எண்ணிக்கை குறைஞ்சது. ஆனால் முழுமையாக அதை கவர் பண்ணி பிடிக்க முடியாததுக்கு என்ன அடிப்படை காரணமாக இருக்குது சார்? ஒன்று காடு,
இல்லை காடு. அப்புறம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், காடை பற்றி நமக்கு ஒன்றும் அந்த லெவல் நாலேஜ் இல்லை நமக்கு. திடீர்னு காட்டில் போய் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இது சின்ன சவுண்டும் பெரிய சவுண்டாக கேட்டுச்சுது நமக்கு, தெரியுதுங்களா?
காட்டுக்குள்ளே
காட்டுக்குள்ளே அது ஒரு பயம் உருவாயிடுச்சு. இங்கேருந்து என்னமோ ட்ரைனிங்லாம் பண்ணோம். ஒரு மாதம் ட்ரைனிங் நடந்துச்சு. யார் யார் வாலண்டியர்ஸ் கொடுத்தாங்களோ ஒரு 200 பேர் 300 பேருக்கு ட்ரைனிங் வீராபுரத்தில் நடந்து. அப்போ தான் துப்பாக்கியெல்லாம் மாறுது. இந்த AK-47, SLR, binoculars, night vision இதெல்லாம் ப்ரொப்போசல் பண்ணி வச்சுருந்ததும் அவர் சிஎம் செக்யூரிட்டிலேயே சார் இருந்ததுனால மிஸ்டர் விஜயகுமார் சீக்கிரமாக நமக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். அங்கே ஒரு மாதம் ட்ரைனிங் பண்ணோம். அந்த ட்ரைனிங் டைமில் ட்ரைனிங் பண்ணிட்டு எல்லோரும் மேட்டூருக்கு போயிடலாம், மேட்டூர்லேருந்து டிவைட் ஆகணும்னு நான் அப்போவே ரெக்வஸ்ட் பண்ணேன். சார், நான் ஏற்கனவே அந்த ஏரியாவில் நான் போயிருக்கேன், நான் ஒரு டீம் எடுத்துகிட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு. அது it went to the deaf ears மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம ரேங்க் இன்ஸ்பெக்டர் தானே, அது டாப் லெவலில் பண்ணுறாங்க டிசிஷன்னு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பாக
நான் அவங்க இதுவும் கூட ட்ரைனிங் அவாய்ட் பண்ணேன். நான் அப்போ தான் கமாண்டோ ட்ரைனிங் வேறு முடிச்சிருக்கேன், 2 டைம் கமாண்டோ ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். சரி, அப்போது என்ன பண்ணுறது, போகணும். சரி, அப்போது அங்கே போய் என்ன பண்ணாங்க, நீங்கள் தட்டுக்கரைக்கு வேணா எடுத்துன்னு போயிடுங்க டீமை, மற்ற எல்லா டீமும் இதுக்கு வந்துட்டோம் மேட்டூர், நீங்கள் தட்டக்கரைக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி தட்டக்கரை கெஸ்ட் ஹவுஸ் எதிரிலேயே ஒரு ரவுண்டாக மரங்க இருக்கும்.
மேட்டூர்.
அந்த இடத்துல நான் 2 months கிட்ட தங்கினேன்.
நல்லா வெட்ட வெளியில் தான் தங்கணும்.
வெட்ட வெளி தாங்க
அதான் இப்போ ஒரு மாதம் அப்படி தானே தூங்கணும், வெட்ட வெளியில் தானே படுத்தோம் நம்ம இங்கே கிரவுண்டில். அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த ஹேபிட்டு. சென்ட்ரி போட்டுடுவோம் உடனே. ரொம்பவும் டேஞ்சரஸ் பிளேஸ்னால் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு ஆள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ரொட்டேஷன்னு, இல்லைன்னா 1 ஹவருக்கு ஒன்று, 2 ஹவர்ஸ்க்கு ஒன்று, 3 ஹவர்ஸ்க்கு ஒன்று.
சென்ட்ரி.
அது depends on the environment situation, டேஞ்சரினுடைய டென்சிட்டியை பொறுத்து தான் சென்ட்ரி அந்த டைமில் நம்ம டிசைட் பண்ணுறது தான்.
சார், இப்போ இரவு நேரங்களில் சென்ட்ரியில் ஒருத்தர் இருப்பார், தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு யூரின் போகணும், அந்த மாதிரி வெளியில் போகணும்னா அதுக்கான சில வழிமுறைகள்லாம் வச்சுருக்கேன்.
அதுக்கு பாஸ்வேர்டுன்னுவாங்க. இன்றைக்கே காலையில் ரோல் கால்ஸ் நடக்கும். ரோல் கால் நடக்கும்போது எல்லோரும் அசம்பிள் ஆவாங்க, எல்லாரையும் கவுண்ட் பண்ணுவாங்க, யாராவது மிஸ் ஆகிட்டானா என்னன்றது. அது ரோல் கால் இருக்கிறதுனால யாரும் போக மாட்டாங்க. காலையில் 6:30 மணிக்கு ஒரு ரோல் கால் நடக்கும், 9:30க்கு ஒரு ரோல் கால் நடக்கும், 4:30 மணிக்கு ஒரு ரோல் கால் நடக்கும், நைட்டு 8 மணிக்கு ஒரு ரோல் கால் நடக்கும். அதுதான் ரோல் கால்னால் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் நீங்கள் வச்சு நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி என்ன தவறு நடந்துச்சு, இன்றைக்கி எது நல்லா பண்ணீங்க, யார் நல்லா பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்து ஒரு மைல்டு லெக்சர் ஒன்று கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் சொல்லுவோம். நாளைக்கு உண்டான பாஸ்வேர்டு வந்து சென்ட்ரி நிற்கிறவன் ஹால்ட் பண்ணுவான். ஹால்ட் பண்ணோடனே ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவோம். ப்ளூன்னா அவன் ரெட்டு சொல்லணும். ஏதாவது ஒன்று அந்த டைமில் அந்த லீடருக்கு என்ன மைண்டில் வருதோ அவர் சொல்லுவார். இதுதான் பாஸ்வேர்டு. அன்றைக்கி ஃபுல்லாக யாராவது ஒன்று சந்தேகம் வச்சுன்னா ஹால்ட்டு பண்ணோன்னா அவன் ப்ளூன்னா red, pass friend all is well, வரலாம் நண்பா எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு
பாஸ்வேர்ட்.
பாஸ்வேர்டுக்கு அது ரிப்ளையும் இருக்குது, pass friend all is well அப்படின்னு சொல்லி. இது வந்து சிஸ்டமேட்டிக்காக நடக்கும். காலையில் ஏஞ்சோன்னும் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நடக்கும். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா டஃப்பாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஒர்க்கு, இல்லைன்னா கோம்பிங் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் லஞ்சு, டின்னர், இது வந்து ரொட்டேஷன் தான் நடந்துகிட்ருக்கோம். But most of the team யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் அவங்கவுங்க காட்டில் தான் இருப்பாங்க. இல்லைன்னா ஷூட்டிங் ரேஞ்சு, அங்கே ரேஞ்சும் உருவாக்குனேன் நான். அந்த ரேஞ்சு புதுப்பீர் கடவுளில் தான் ஷூட்டிங் ரேஞ்சு இல்லாத இருந்துச்சு. அது வந்து மிஸ்டர் பத்ராசாமி ஃபாரஸ்ட் ரேஞ்சர், அப்போ ரேஞ்சர் அவர், அவர்கிட்ட சொன்னோன்னே அவர் ஹெல்ப் பண்ணார். அவர் பொக்லின் அனுப்பி எல்லாம் பண்ணி ஒரு ரேஞ்ச் பண்ணி இன்னமும் அது நடந்துன்னு தான் இருக்குது. அது ரேஞ்சு ரெடி பண்ணேன். அப்புறம் ஒரு மலை, ஈக்காலஜி ஃபார்ம் பின்னால் ஒரு மலை இருக்குது, சின்ன மலை.
அது அந்த ஏரியா ஃபுல்லாக தெரியும் நமக்கு.
மலை மேலே ஏறி பார்த்தா.
லாஸ்ட்டில் அந்த ராஜ்குமார் இருந்த இடம், ராம்பலூர் எல்லாம் பூரா க்ளீனாக தெரியும். ஸ்மால் ஹில்லக்கு தான். அதில் வந்து இந்த பங்கர்ஸ் செஞ்சேன் நான். பங்கர்ஸ் செஞ்சு அப்புறம் வால் கட்டினேன். இந்த கோட்டையில் கட்டுறாங்கல்ல, அது ஒரு ரேஞ்சர் தான் அனுப்புனார் ஒரு ஆளை.
ஆமாம்,
அவன் கல்லுங்களையே அடுக்கி செவுரு மாதிரி பண்ணான். அங்கே நிறையா இருந்துச்சு கல்லுங்க, அது பாறைங்க, அதெல்லாம் வச்சு எனக்கு சுற்றிரும் ப்ரொடெக்ஷனுக்கு பண்ணிட்டு நம்ம படுத்துட்டு அடிக்கிறதுக்கு சப்போஸ் அட்டாக் ஆயிடுச்சுன்னா மேலே மாட்டிக்குவோம் நம்ம. அது ஒவ்வொரு இடத்துலும் கரெக்டாக ஹோல்ஸ் வச்சு பேரல் உள்ளே விட்டு அடிக்கிறது, அது மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுட்டு தண்ணி வசதி இல்லை.
அந்த இடத்துல
அப்புறம் நம்ம ட்ரக்கில் தான் போவோம். தண்ணி போய் பண்ணோன்னா இங்கேருந்து தண்ணி மேலே தூக்கின்னு தான் போகணும். அது ரொட்டேஷனில் போட்டேன் டீமை. இன்றைக்கி நீங்கள் போங்க, இன்றைக்கி உங்களுக்கு வேலை. அங்கே கேமராலாம் வச்சு தெரியுதுங்களா, ஒயர்லெஸ் சிஸ்டம் அது இதெல்லாம் ஃபிட் பண்ணி வந்து எல்லா பெரிய அதிகாரிகளும் வந்தாங்க, வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பணம் எடுத்தது அது பன்னாரி சைடில் தான், பக்கத்தில் தான் எடுத்தது. அது
அது இந்த புதுக்குய்யனூர் பிரிவிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த சரௌண்டிங்கில் அந்த சரௌண்டிங் தான்.
உள்ளே தான் அந்த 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 இடம். அதாவது எந்த பக்கம் வரும்னா, அந்த விநாயகர் கோயிலுக்கு உள்ளே போனோன்னு இன்னொரு ஒரு கோயில், சிவன் கோயில் வருது.
ஆமாங்க,
அந்த சிவன் கோயில் சைடில் தான் என் பணம் புதைச்சி வச்சிருந்தது.
ஆதி மாரியம்மன் என்ன சொல்லுவாங்க, பண்ணாரி மாரியம்மன்.
ஆமாம், சம் கோயில் அது. அங்கே தான் அந்த பணம் போயிடுச்சு. அந்த பணத்தை எடுத்துகிட்டு நான் பாம்ஸ் வச்சேன்
அது எப்படி சார் தெரிஞ்சது அந்த இடத்துல?
பணம். அதான் நான் இந்த ஒரு இது மாதிரி செஞ்சு நான் காமிக்கிறேன். அது கூட இருக்குது என்கிட்ட. அந்த அந்த இருக்குது ஒரு கம்பி
ஓ, ராடு.
நீட்டாக,
சரி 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 சரிங்க.
இதோட கொஞ்சம் பெருசு பேரல் மாதிரி திக்கு வச்சு டு கேரி பண்ணுறதுக்கும் ஈஸி நமக்கு, தெரியுதுங்களா? அப்படியே குத்திக்கிட்டே போனால் எங்கே சரக்குன்னு இறங்குதோ அந்த இடத்துல டவுட் வந்து பார்க்கணும். அது ஒரு வாட்டி போனோடனே ஒன்றும் கிடச்சிக்கல, ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணோம். அது அது
அந்த இடத்துல கேங் இருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியுது.
அங்கே தானே இருந்தான் ராஜ்குமார் வச்சுக்கிட்டு. அங்கே தான் பட்டுவாடாலாம் நடந்தது. பணம்லாம் பட்டுவாடா பண்ணது, மறைச்சி வச்சது. அப்புறம் ரேஷன் எடுத்தோம். ரேஷன் ட்ரம்மில் ரேஷன்லாம் போட்டு எல்லாம் பருப்பு மசாலா எல்லாமே அதில் இருந்துச்சு.
அதே இடத்துலங்க பக்கத்து.
அது கொஞ்சம் தள்ளி வேறு இடத்துல அதை எடுத்தோம். அதில் ஒரு 55 lakhs கிடச்சிது. 55 lakhs உடனே அது கவர்மெண்ட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இவரே வந்துட்டார் மிஸ்டர் நடராஜன் சாரும் செந்தாமரை காட்டார். சொன்னோடனே சார் அப்படின்னு வந்து ஒரு அப்ரிசியேஷன் பண்ணி அங்கே ஸ்பாட்டில் ரிவார்டு கொடுத்தாங்க. 10,000 ருபீஸ் ஏதோ ரிவார்டு கொடுத்தாங்க. எல்லோரும்
பிரிச்சு
எடுத்துவாங்க. நான் அந்த நேரத்தில் நம்ம ஆளுங்கிட்டையும் கேட்டேன், என்னப்பா சொல்லாமா இல்லை வச்சுக்கலாமா அப்படின்னு. சார் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி சார், ஒன்றும் வேணாம், இது இந்த அரசாங்கம் பணம், இது நம்ம பணம் இல்லை, போட்டோம்.
போகட்டும். அது எப்படி எந்த மாதிரியான சிஸ்டம்?
500 ரூபா கட்டுங்க எல்லாம்,
இல்லை, அதை நான் வந்து பேரல் தான் வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தேன் பணம் வைக்கிறதுக்காக.
ப்ளூ பேரலில்.
ப்ளூ பிளாக் பேரல் தான். சின்ன ஈரோடு டையிங் ஃபேக்ட்ரிக்கு டையிங் வரக்கூடிய பேரலுங்க அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், அதான் டையிங் ஃபேக்ட்ரி தான் அந்த பேரல் தான்.
உள்ள 5-5 லட்ச ரூபாயா தனித்தனி கவராக போட்டு கட்டி வச்சுருந்துருப்பாங்க.
அப்படி கட்டல, 5 இருக்கும், 10 10 இது கட்டு. பட்டு எல்லா 10 கட்டும் உள்ளே போகாது, சிலது இப்போ உடஞ்சி கூட இருந்துச்சு.
பிரித்து போகும்.
விட்டு போனால் டோட்டலாக 55 lakhs இருந்துச்சு.
நீங்கள் காட்டுக்குள்ளே போகும்போது காடுகளை பற்றிய எந்த தரவுகளுமே இல்லாமல் தான் உள்ள போகிறேங்க சார். அதுக்கு பிறகு தான் இல்லை.
ஆமாம், ஒன்றுமே கிடையாது. நில். ஏதோ கொஞ்சம் ஹண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால அது ஒரு அட்வான்டேஜாக இருந்துச்சு எனக்கு.
சரிங்க சார்.
மற்றவங்களுக்கெல்லாம்
சுத்தமாக எந்த அனுபவமும் இல்லை.
என்னடா வந்து மாட்டிக்கிட்டோமேன்ற கூட நினைக்கிற லெவலுக்கு வந்துச்சு.
சரிங்க.
இருந்தாலும் எல்லோரும் ஒரு வைராகியத்தம் லீவை போகல, 3 மந்த்ஸுக்கு போகவே இல்லை யாருமே. ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சிடுவோன்னு இருந்துச்சு.
முதல் 3 மாதம். சரிங்க.
அதில் நமக்கு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டு ரொம்ப பெரிய செட்பேக்காக போச்சு.
நீங்கள் அந்த இடத்துல அந்த நேரத்தில்
இன்டெலிஜென்ஸு, அப்புறம் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி, எடுத்தோடனே பெரிய படையே எடுத்துன்னு போய் அங்கே இறக்குனது, இதெல்லாம் நேரமாக டிலே ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக போச்சு. ஒரு சின்ன டீம் ஃபார்ம் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்கன்னா இவ்வளோ செலவும் ஆகிருக்காது.
அது ஒரு பெரிய பிரச்சனை, செலவு.
தெரியுங்களா? ஒரு சின்ன டீமு, அதில் லோக்கல் போலீஸ் இருக்கணும், லோக்கல் ஹண்டர்ஸ் இருக்கணும், ஃபாரஸ்ட் பிளாட் வாட்சர், ரேஞ்சர், இந்த லெவல் ஆஃபீஸர், ஃபீல்டில் இருக்கிறவங்க ஃபயருக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கலாம்.
ஏன்னா அவங்க தான் ஃபீல்டில் இருக்காளுங்க.
இப்போ நம்மளே இன்டெலிஜென்ஸும் பார்த்துட்டு நம்மளும் சர்வை பண்ணிவிட்டு நம்மளும் ஷூட் பண்ணிவிட்டு அப்படி இருக்கும்போது இது பெரிய தடுங்களாக போச்சு. ஒரு சின்ன டீம் போயிருந்தால் அழகாக முடிச்சிருக்கலாம்.
ஆரம்ப
ஏன்னா அதில் என்ன அட்வான்டேஜ் இருந்துச்சுன்னப்போ ஒரு 200 பேர்கிட்ட மூவ் ஆகிட்டு இருந்தாங்க வீரப்பன் கூட.
பெரிய டீமாக இருந்தது அப்போ.
ரொம்ப அழகாக பின் பாயிண்டாக நமக்கு வேண்டியது வீரப்பன், மெயின் வீரப்பன் தான், தெரிஞ்சுங்களா? அதை அழகாக தூக்கியிருக்கலாம் நம்ம. நல்லா ஃபயர் பவர் இருக்குது நமக்கு, லாங் டிஸ்டன்ஸில் ஃபயர் பண்ணுற வெப்பன்ஸ் இருக்குது. இவ்வளோ வசதி இருந்தும் நம்ம அங்கே செட்பேக் ஆனது காரணம் அவசரப்பட்டுட்டோமோ, அந்த குரூப்பெல்லாம் கலைச்சிட்டோம். நம்ம குரூப்பை கலைச்சது ஒன்று வந்து ஃபஸ்ட்டு நடந்த இன்சிடெண்ட்டு அந்த ஏதோ
நச்சுப்பொடி, நச்சுப்பொடி அங்கே தான் பெரிய டீம். இல்லை, அதுக்கு முன்னே இங்கே வாழங்குடியிலேயே ஒரு டீம்.
இல்லை, வாழங்குழி அந்த இடத்துல 7 பேர் எடுத்துன்னு போகிறாங்க, கேங்கை பார்க்குறாங்க.
ஆமாம்,
அவங்க ஃபயர் பண்ணாத அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்தாங்கன்னா பெரிய விஷயம் நடந்திருக்கும். நமக்கு டைமும் நிறையா இருக்குது. அப்போ வீரப்பனுக்கும் தெரில, இங்கே மேட்டூரில் டீம் வந்தது, தெரியுதுங்களா?
ஃபோர்ஸ் வந்து இறங்குனதெல்லாம் அவங்களுக்கு தெரியல.
ஃபோர்ஸ் வந்து தெரிஞ்சிருக்க, ஏன்னா உடனே தானே போகிறோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. பத்திரிகையிலே வந்துடுது இல்லை, போடுறாங்கல்ல அவனும் படிக்கிறவங்கள. அது மாதிரி அந்த டைமில் லேடிஸ்லாம் வேறு இருந்திருக்காங்க.
ஆமாம், ஏஜ்
லேடிஸ்லாம் இருக்கும்போது நம்ம ஈஸியாக தூரத்துலேருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். பட் நமக்கு பயிற்சி இல்லை அந்த டைமில். தெரிஞ்சாங்க தான் இந்த கேமஃப்ளாஜ் ட்ரெஸ்ஸு எல்லாம் அப்புறம் தான் நம்ம இது பண்ணி கொண்டாந்தது.
அப்போ காக்கி தான்
இல்லை, நான் ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது அதுவும் நான் டிசைன் பண்ணேன். நானும் மோகன் சிங் இன்ஸ்பெக்டர் தான் காக்கி துணி வாங்கி அதில் வந்து இலை இலையாக பிரிண்ட் பண்ணோம். அப்புறம் தலைக்கு இந்த சோலார் ஹேட்டு பித்தாட்டு, ரொம்ப வெயில் அதிகமாக இருந்துச்சு அந்த டைமில் வந்தது நம்ம, அதனால் அந்த ஹேட்டை யூஸ் பண்ணோம். அது மாதிரி ட்ரெஸ் தான் போட்டிருந்தோம். அது நல்லா தான் இருந்துச்சு. பட்டு பயிற்சி இருக்கணும்ல. ஆள் பாதி ஆடை பாதின்னா நம்ம பாதி ட்ரெஸ் தான் கரெக்டாக இருக்குது, விஷயம் இல்லையே.
காட்டுக்குள்ளே நின்று நீங்கள் ஆப்ரேஷனுக்கு போகும்போது உணவுப் பொருள்களை எடுத்து போகிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
அது ஒரு பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை. இன்னும் டயட் சிஸ்டம் மாற்றணும் நம்ம. 3 வேளை சாப்பாடு 2 வேளை ஆச்சு, சில டைமில் ஒரு வேளை கூட ஆச்சு, இல்லாத கூட ஆயிருக்குது, தெரியுதுங்களா? இதெல்லாம் போக போக நடந்தது. இதெல்லாம் டிலே ஆக ஆக தான் அப்படி ஆச்சு. இல்லைன்னா நல்லா மெக்னானிசம்ஸாக போய் போட்டு ஆட்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். அவனும் வந்தானுங்கள, நான் இந்த பிஎஸ்எஃப்காரங்க, நீங்கள் காமிங்க நாங்கள் சுடுறோம் அப்படின்றான். அதை நானே செஞ்சுக்குவேன்னா நீ என்ன செஞ்சு, நீ காமி நான் சுடுறேன், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அது
அவங்களும் வெறும் ஆப்ரேஷன் டீம் தான், ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு தான் பயன்படும்
எல்லாமே ஆப்ரேஷன் டீங்க. ஜங்கல் இது வந்து இது இது பெரிய இது தனி டாபிக் இது. அண்டு இன்டெலிஜென்ஸு வந்து சரியில்லை.
ஆரம்பத்தில்.
கடைசி வரைக்கும் இன்டெலிஜென்ஸில் தான் ப்ராப்ளம். ஆப்ரேஷன் இவ்வளோ டிலே ஆனதுக்கு காரணம் என்ன கேட்டால் இன்டெலிஜென்ஸு. இன்டெலிஜென்ஸில் நிறைய டீம் போட்டாங்க. நிறைய டீம் இருக்கிறதுனால அந்த டீமில் ஒரு ஈகோ, நம்ம இப்போ பிடிக்கலன்னா நமக்கு மானக்கேடாயிடும்.
அவங்களுக்கு முந்தி நம்ம
ஆமாம், எப்படியாவது பிடிக்கணும். அப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்கன்ற வேவு பாரு
இது ஒரு டீம்.
தேதா. இதெல்லாம் வீரப்பனுக்கு அட்வான்டேஜாக போச்சு. இன்டர்னல் ஃபைட்டில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
இது ஒரு ஸ்டேட்டுக்குள்ளைங்கும் போது இன்னும் பக்கத்தில் ஒரு ஸ்டேட் இருக்குது.
அந்த ஸ்டேட்டுக்கும் கடைசி ஆப்ரேஷனில் அவங்கள கூப்பிடலையா நம்ம?
அதுவும் பெரிய தப்பு தான், அதுவும் பண்ணியிருந்திருக்கலாம். பட் கூப்பிட்டு இருந்தோன்னா அடிச்சிருக்க முடியாது, அது ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ அவர் பண்ணது கரெக்டாக தான் பண்ணார் அது. அப்புறம் உடனே இன்ஃபார்ம் பண்ணார். அவங்க டீமை இன்க்ளூட் பண்ணிட்டோம். நம்ம ஆப்ரேஷன் பண்ணாலும் அவங்களுடைய கோர் டீமை நம்ம இன்க்ளூட் பண்ணிட்டோம். அது மாதிரி நினச்சி இன்டெலிஜென்ஸு இல்லாததுனால தான் காமன் யார் கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. படையை எடுத்துன்னு போய் நிற்க வச்சுட்டு முடியாது, அதை வெளியில் விடணும்.
பழங்குடி
வேட்டைக்காரனை வேட்டையில் தான் அடிக்கணும். He is a hunter, very good hunter, experience hunter. He very அந்த டெரைன் தரோ அவனுக்கு, கைரேகை மாதிரி வீரப்பனுக்கு காடை பற்றி தெரியணுன்னா.
காடுகள்
Not only வீரப்பன், அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், தெரியுதுங்களா?
எல்லா வேட்டைக்காரங்களுக்குமே தெரியும். அந்த பரப்பளவு மாறுபடும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஏரியா தெரியும்.
ஆமாம், மாறினாலும் பேசிக் ரூல்ஸ் சேம், தெரியுதுங்களா? பேசிக் ரூல் காட்டில் வந்து ஒரே இதுதான். அந்தந்த டெரைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். அந்த நாலேஜ் இல்லையே நமக்கு. இங்கே போகும்போது நம்ம பர்சனலாக இனிஷியேட்டிவ் எடுத்து இல்லை சார் இது பண்ணோம் அது பண்ணோம் இந்த ஐட்டம்லாம் வாங்கணும், நிறைய லிஸ்ட்டு போட்டு கொடுத்தேன், நிறைய அப்ரூவ் ஆச்சு. அது பெரிய மாடர்னைஸ் ஆச்சு. ஜிபிஎஸ் வந்துச்சு, எல்லாருக்கும் ஜிபிஎஸ் வந்துச்சு. ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஜிபிஎஸ் துபாயிலேருந்து தான் கொண்டாந்தோம் இம்போர்ட் பண்ணி.
உங்கள் ரிஸ்க்
அதுவும் அரேஞ்ச் பண்ணி தான் நான் தான் ஏற்பாடு பண்ணது. கார்மின் ஜிபிஎஸ் கொண்டாந்து ஒவ்வொரு டீமுக்கு கொடுத்து அதில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அது ரெக்கார்ட் ஆகிடும் ரூட்டு, அதை பார்த்துக்கிட்டே போயிடலாம் நம்ம. ரொம்ப ரொம்ப நல்ல யூனிட் அது. அந்த சிஸ்டம் கொண்டாந்தோம். அப்புறம் மேப்புங்க, மேப்பு கூட இல்லாத இருந்துச்சு. மேப்பு போய் பெங்களூர்லேருந்து போய் வாங்கிட்டு வந்து அதை மேப்புங்களை பெரிய இதாக பண்ணி ஃபுல் ஏரியா.
என்லார்ஜ் பண்ணி
அப்புறம் சாண்ட் மாடல் பண்ணேன். சாண்ட் மாடல்னால் வீரப்பன் காட்டியே ஒரு மாடல் வரைஞ்சி அதிகாரிங்க வரும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. அப்புறம் என் ரூம்லேயும் போர்டு ஒன்று, பெரிய போர்டு ஒன்று செஞ்சு 3 3 4 போர்டு சேர்த்து பெரிய லென்த்து ஃபுல்லு sathiyamangalam ஃபாரஸ்ட் எங்கெங்கே என்ன நடந்தது அவன் மூமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி லைன் போட்டே வருவணும். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் ரிப்போர்ட் எடுக்கிறது புள்ளி விவரமுக்கு நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே போல் எல்லா ஆஃபீஸரும் வருவாங்க என் ரூமுக்கு. தேவாரம் வந்திருக்காரு, விஜயகுமார் சார் வரல, சங்கர் மிதாரி, அப்புறம் கர்நாடகா ஆஃபீஸர் நேராக என்கிட்ட தான் வருவாங்க. நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. பட்டு நம்ம ஆளுங்களை பிடிக்க உள்ள ஒரு 5 பேரை தூக்கியிருப்பாங்க அவங்க புளியங்கொம்பக்காரங்களை.
தமிழ்நாடு
ஹிட் லிஸ்ட்டில் இருக்காங்க அவங்க, எல்லாம் சப்ளை பண்ணவன், தெரிஞ்சுங்களா? அவங்கள காப்பாற்றணும், நம்ம ஆளை ஏன் போய் அவன் பிடிக்கிறது அப்படின்னு
இவங்க உங்களுக்கு ஒரு சோர்ஸாக மாறிட்டாங்களா? அந்த கட்டத்துக்கு மாறிட்டாங்க.
அதெல்லாம் அதான் இப்போவும் போனாலும் நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் இருக்க தான் செய்யுது.
இல்லை,
அதான் நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் நான் பழகினேன் அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்ட. ஃபஸ்ட்டு அவனும் பயந்துருப்பான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வந்தாங்கன்னா விசாரிக்கும் போது, இப்போ அடிக்காதீங்க, ஓரளவுக்கு போதும், இவன் என்ன சொன்னாலும் நீ அடித்து கேட்டு இப்போ உடனே காமிக்க போகிறதில்ல, இங்கே தான் இருக்கான்னு. பட் இவனை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும் அப்படின்னு பண்ணணும். ஃபோன் டேப் பண்ணுறதுக்கும் வசதி இல்லை. இப்போ தான் டெக்னாலஜி இருக்குது. நம்ம மொபைல் ஃபோன் இருந்துச்சுன்னா எந்த டவர்லேருந்து போகுதுன்னு பார்க்கலாம். பட் அது இவர் பண்ணார், டிஜிபி பேர் மாறினார், அவர் தான் அது நல்லா கார்னர் பண்ணி கொடுத்தாரு. லாஸ்ட் ஆப்ரேஷன் சைலேந்திர பாபு கூட அதில் அட்டன் பண்ணுறாரு. மிஸ்டர் அலெக்சாண்டர் இருக்காங்க, பாலச்சந்தர் இருக்காங்க. அப்போ நான் திருநெல்வேலியில் இருக்கேன். என்னை கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். ஏன்னா நான் வந்தது ஒரு நல்ல நோபல் காசுக்காக வர்றேன், தெரியும் எங்கே இருக்கான் வீரப்பன்னு, நீ போய் அடிக்காத அப்படின்னா நான் பின்ன எதுக்கு நான் வந்தேன்? நான் ஃபேமிலியை விட்டு லவ் அண்ட் அஃபெக்ஷனே கொடுக்க முடியாது போச்சு என் ஃபேமிலிக்கு. எல்லாருக்கும் அப்படி தான்.
எஸ்டிஎப்புக்கு வந்த எல்லாருக்கும் அதான் பெரும்பாலும்
ஆமாம், அதுதான் தெரியுதுங்களா. நம்ம பிள்ளைங்களே நம்ம பார்க்க முடியாத நிலை ஆயிடுச்சு. அதில் கேலி கிண்டல் எல்லாம்.
ஊரில்
அப்போ சில்ட்ரனும் ஃபேமிலி மெம்பர்ஸும் சொல்கிற நைபர்ஸ் என்ன சொல்லுவாங்க, அது மாதிரியெல்லாம் கேலி காணணும். இவ்வளோலாம் பண்ணிவிட்டு நம்ம இருக்கும்போது வீரப்பன் இருக்கான்னு தெரிஞ்சிருப்போம். பட் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் அவர் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. அப்போ தான் மெடிக்கல் லீவில் போட்டோன்னே எனக்கு திருநெல்வேலி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. அங்கே போய் கமாண்டோ ட்ரைனிங் அது இதெல்லாம் கொடுத்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்துச்சு. உடனே கூப்பிட்டாங்க மேடம் மிஸ்டர் விஜயகுமார். அவர் அடித்தார் நமக்கு ஃபோனு, ஒன்றும் வேணாம் புறப்பட்டு வாங்க அப்படின்ட்டு. ஆர்டர் கீடர்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி டிஐஜி இருந்தார், அசுதோஷ் சுக்லா இருந்தார், திருநெல்வேலி டிஐஜி. அவரே ஃபோன் பண்ணி சொல்கிறார், நீங்கள் போங்க ஆர்டர்லாம் அப்புறம் பின்னால் பார்த்துக்கலாம், உடனே போங்கன்ட்டார். அது மாதிரி இந்த இன்டெலிஜென்ஸில் வந்து அங்கேயும் ஈகோ, இதுக்கு காரணமே ஈகோ தான்.
ஈகோ மேஜரான இஷ்யூ ஈகோ.
டிலே ஆனதுக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே யூனிட்டியாக இருந்தோம்.